என் அன்பு மகளே, உன்னை நினைத்தால் எனக்கு சிரிப்பாக இருக்கிறது. காரணம், என் முன்னால் உட்கார்ந்து கொண்டு என் வீட்டில் விபூதி கொட்ட வேண்டும், குங்குமம் கொட்ட வேண்டும், தேன் சிந்த வேண்டும், இதுபோல அற்புதங்கள் என் வீட்டில் இருக்கும் உன்னுடைய படத்தில் அனைத்தும் கொட்ட வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டு காத்து கொண்டிருக்கிறாய். உனக்கு ஒன்று நான் சொல்கிறேன், அதை நீ தெளிவாக கேட்டுக்கொள். சீரடியில் நான் வாழ்ந்த வாழ்க்கையை நீ நன்கு அறிவாய். என் ஆயுள் காலத்தில் நான் எப்போதாவது விபூதி, குங்குமம் போன்ற சக்திகளை எனது மந்திர சக்திகளால் உருவாக்கி அங்கே நான் தந்திருக்கிறேனா? இல்லவே இல்லை. அந்த உதி நான் எரித்துவிட்ட கட்டைகளிலிருந்து வரும் சாம்பலைத்தான் நான் உதியாக கொடுத்தேன். அங்கே நான் எரித்தது உங்களுடைய கர்ம வினையை. எனவே நான் யார் வீட்டிலும் உதியாக கொட்டுவேன் என்று நீ எதிர்பார்க்க வேண்டாம். உன் பாபா உன்னுடைய தாயாகவும் உன் ஆன்ம ஒளியாகவும் உன் நம்பிக்கையாகவும் உன் ஆன்ம பலமாக மட்டுமே என்னை அன்றும் இன்றும் நான் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறேன். என்னை உன்னுள் நீ உணர்கிறாயல்லவா? அதுவே நீ என்னை அரிய நிகழ்ச்சியாகும். நீ நீயாக இருக்கும் பொழுது எதற்காக இந்த வேண்டாத வேலைகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய்? நான் எப்போதும் சித்து வேலைகளை செய்யும் சித்தன் அல்ல. சித்து வேலைகள் செய்யும் சித்தர்கள்தான் இந்த செயல்களை செய்வார்கள். நான் இந்த பிரபஞ்சத்தில் உங்களுடைய கர்ம வினைகளை எரிக்கவே அவதரித்து வந்தேன் என்பதை நீ உணர்ந்து கொள். உன்னுடைய கர்ம வினைகள் எரிக்கப்பட்டால் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நான் உங்களிடம் பிச்சை எடுத்தது பணத்தை அல்ல, உங்களுடைய கர்ம வினைகளை என்பதை உணர்ந்து கொள். மீண்டும் மீண்டும் நீங்கள் அந்த கர்ம வலையில் சிக்கிக்கொள்ள வேண்டாம் என்பதற்காகத்தான் இந்த சித்து வேலைகளை எதிர்பார்க்க வேண்டாம் என்று உன்னிடம் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். பாபா சித்து வேலைகள் செய்யும் சித்தர் அல்ல. சித்தருக்கெல்லாம் சித்தர், குருவுக்கெல்லாம் குருவாக உயர்ந்தவன் நான் என்பதை நீ உணர்ந்து கொள். எனவே சின்ன சின்ன விஷயங்களை என்னிடம் எதிர்பார்க்காதே. உன் வாழ்க்கையை மிகப்பெரிய சந்தோஷமான தோட்டமாக மாற்ற வேண்டும் என்று உன்னுள் நான் இருக்கிறேன் என்பதை உணர்ந்து என்னை வணங்கிக் கொண்டு வா. உன் வாழ்க்கை மேம்படும். உன்னை சுற்றி இருப்பவர்களும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருப்பார்கள். இது சாயின் வாக்கு.